Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.
கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.
இந்த நாளிலே யார் யாருக்கு தலை, இந்த தலைப்பிலே தியானிக்க போகிறோம்.
இந்த நாளிலே யார் யாருக்கு தலை, தலைப்பிலே தியானிக்க போகிறோம்.
பிரியமானவர்களே, குடும்பத்திலே ஒருவருக்குள் ஒருவர் போட்டியாக காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம்.
பிரியமானவர்களே, குடும்பத்திலே ஒருவருக்கு ஒருவர் போட்டியாக காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம்.
யார் யாருக்கு தலைவியாய் இருக்கிறது?
யார் யாருக்கு தலைமையாய் இருக்கிறது?
ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையா இருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையா இருக்கிறார் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையா இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையா இருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையா இருக்கிறான் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையா இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை அறியாதவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் விரும்பி நமக்கு கிளாஸ் எடுக்கிறார்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை அறியாதவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் விரும்பி நமக்கு கிளாஸ் எடுக்கிறார்.
ஆமா பிரியமானவர்களே, ஆணுக்கு ஆண்டவராகிய கிறிஸ்து தான் தலையா இருக்க வேண்டும், ஸ்திரீக்கு புருஷன் தலையா இருக்க வேண்டும்.
ஆமா பிரியமானவர்களே, ஆணுக்கு ஆண்டவராகிய கிறிஸ்து தான் தலையா இருக்க வேண்டும், ஸ்திரீக்கு புருஷன் தலையா இருக்க வேண்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தலை பிதாவாகிய தேவன் என்று பார்க்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தலை பிதாவாகிய தேவன் என்று பார்க்கிறோம்.
உடனே தாய் குலத்துக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம், ஏன் நாம் தலையா இருக்கக்கூடாதா?
உடனே தாய் குலத்துக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம், ஏன் நாம் தலையா இருக்கக்கூடாதா?
நாம் தானே குடும்பத்தின் தலைவி, அரசாங்கமே அப்படித்தானே சொல்லுது.
நாம் தானே குடும்பத்தின் தலைவி, அரசாங்கமே அப்படித்தானே சொல்லுது.
அப்போ ஏன் பெண்களாகிய நாம் தலையா இருப்பதை ஆண்டவர் விரும்பவில்லையா என்றெல்லாம் தோன்றலாம்.
அப்போ ஏன் பெண்களாகிய நாம் தலையா இருப்பதை ஆண்டவர் விரும்பவில்லையா என்றெல்லாம் தோன்றலாம்.
பிரியமானவர்களே, உங்களுக்கும் குடும்பத்தில் ஒரு பதவி உண்டு.
பிரியமானவர்களே, உங்களுக்கும் குடும்பத்தில் ஒரு பதவி உண்டு.
அப்போஸ்தலனாகிய பவுல் அருமையா கிளாஸ் எடுக்கிறார் பாருங்க.
அப்போஸ்தலனாகிய பவுல் அருமையா கிளாஸ் எடுக்கிறார் பாருங்க.
ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் கடைசியில் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் கடைசியில் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையாய் இருக்கிறார்.
ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையாய் இருக்கிறார். ஆமாம், ஒரு குடும்பத்திற்கு புருஷன் தலையாய் இருக்கணும், மனைவி புருஷனுடைய மகிமையாய் இருக்கணும்.
ஆமாம், ஒரு குடும்பத்திற்கு புருஷன் தலையாய் இருக்கணும், மனைவி புருஷனுடைய மகிமையாய் இருக்கணும்.
அந்த புருஷனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தலையாய் இருக்கணும்.
அந்த புருஷனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தலையாய் இருக்கணும்.
இப்படி ஒவ்வொரு குடும்பமும் இருந்தா குடும்பம் எவ்வளவு செழிப்பா இருக்கும் பாருங்க பிரியமானவர்களே.
இப்படி ஒவ்வொரு குடும்பமும் இருந்தா குடும்பம் எவ்வளவு செழிப்பா இருக்கும் பாருங்க பிரியமானவர்களே.
ஏன் ஒரு குடும்பத்தில் கணவன் தலையாய் இருக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு அடங்கி நடக்க வேண்டும், கணவனுடைய மகிமையாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எட்டாம் வசனம் மற்றும் ஒன்பதாம் வசனத்தில் வாசித்தால் தெரியும்.
ஏன் ஒரு குடும்பத்தில் கணவன் தலையாய் இருக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு அடங்கி நடக்க வேண்டும், கணவனுடைய மகிமையாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எட்டாம் வசனம் மற்றும் ஒன்பதாம் வசனத்தில் வாசித்தால் தெரியும், புருஷன் ஸ்திரீயிலிருந்து தோன்றினவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனிலிருந்து தோன்றினவன்.
புருஷன் ஸ்திரீயிலிருந்து தோன்றினவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனிலிருந்து தோன்றினவள். புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஸ்திரீ தான் புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள்.
புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஸ்திரீ தான் புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன்.
ஆதியாகமத்திலும் இதைத்தான் பார்க்கிறோம்.
ஆதியாகமத்திலும் இதைத்தான் பார்க்கிறோம்.
ஆம் பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த போராட்டமா இருந்தாலும், என்ன கஷ்டமா இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவிடத்தில் கேட்டு கேட்டு பிதாவுடைய பதிலுக்காக காத்திருந்து எல்லாவற்றையும் செய்தாரோ, மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினாரோ, அதே போல் புருஷனும் தன்னுடைய தலையாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஜெபத்தின் மூலமாக எல்லாவற்றையும் கேட்டுத்தான் குடும்பத்தை நடத்த வேண்டும் பிரியமானவர்களே.
ஆம் பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த போராட்டமா இருந்தாலும், என்ன கஷ்டமா இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவிடத்தில் கேட்டு கேட்டு பிதாவுடைய பதிலுக்காக காத்திருந்து எல்லாவற்றையும் செய்தாரோ, மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினாரோ, அதே போல் புருஷனும் தன்னுடைய தலையாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஜெபத்தின் மூலமாக எல்லாவற்றையும் கேட்டுத்தான் குடும்பத்தை நடத்த வேண்டும் பிரியமானவர்களே.
அந்த புருஷனுடைய மகிமையாய் மனைவி எப்பொழுதும் அந்த குடும்பத்தில் இருக்க வேண்டும், சண்டைக்காரியாய் இருக்கக்கூடாது.
அந்த புருஷனுடைய மகிமையாய் மனைவி எப்பொழுதும் அந்த குடும்பத்தில் இருக்க வேண்டும், சண்டைக்காரியாய் இருக்கக்கூடாது.
இப்படியாக வசனத்தின்படி குடும்பத்தை நடத்தும் போது குடும்பம் செழிக்கும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
இப்படியாக வசனத்தின்படி குடும்பத்தை நடத்தும் போது குடும்பம் செழிக்கும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
கர்த்தர் தாமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தலையாயிருந்து ஆசீர்வதித்து காப்பாராக.
கர்த்தர் தாமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தலையாயிருந்து ஆசீர்வதித்து காப்பாராக.
ஆமேன், ஆமேன்.